உணவை கொண்டு ஆரோக்கியமாக வாழக்கூடிய வழிமுறைகளை பற்றியும், ஆரோக்கிய வாழ்வை மீட்டெடுக்கவும் நீண்ட மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கும் உதவக்கூடிய ஆயுர்வேதத்தின் 7 தூண்கள். கணையம் அப்படிங்கிறது பேன்கிரியாஸ் அப்படின்னு சொல்லப்படுகின்ற உடலுடைய ஜீரண மண்டலத்திற்கு மட்டுமல்ல, பசிக்கு மட்டுமல்ல, உண்ணுகின்ற உணவில் இருக்கக்கூடிய சத்துக்கள் முழுமையாக உடலில் சேர்ந்து
Doctor Shree Varma's ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
உங்களுடைய wellness guruji உடைய அன்பான வணக்கங்கள். உணவை கொண்டு ஆரோக்கியமாக வாழக்கூடிய வழிமுறைகளை பற்றியும், ஆரோக்கிய வாழ்வை மீட்டெடுக்கவும் நீண்ட மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கும் உதவக்கூடிய ஆயுர்வேதத்தின் 7 தூண்கள். உணவு, நீர், காற்று, உடல் சுத்தி, மனோசுத்தி, ஆத்ம சுத்தி மற்றும் அபியாசம்னு சொல்லக்கூடிய இந்த 7 தூண்களை பற்றியும் தான் இந்த நிகழ்ச்சியில விளக்கமாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் உறுப்புகளும் அந்த உறுப்புகளை பலப்படுத்தக்கூடிய உணவுகள் என்ன, குறிப்பாக என்ன காய்கறிகள், என்ன பழங்கள், என்ன மூலிகைகள் அப்படிங்கிறதை பற்றி நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கு கணையத்தை பற்றி நாம் பார்க்க போகிறோம். கணையம் அப்படிங்கிறது பேன்கிரியாஸ் அப்படின்னு சொல்லப்படுகின்ற உடலுடைய ஜீரண மண்டலத்திற்கு மட்டுமல்ல, பசிக்கு மட்டுமல்ல, உண்ணுகின்ற உணவில் இருக்கக்கூடிய சத்துக்கள் முழுமையாக உடலில் சேர்ந்து உடலுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கும் நமக்கு உதவி செய்கின்ற மிகப்பெரிய ஒரு விஷயம்னு நம்ம சொல்லலாம். இன்றைக்கு கணையம் பாதிப்படைகிறது, கணையத்துடைய செயல்பாடு குறைகிறது அப்படின்னாலே நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய அணுக்களுக்கு தேவையான ஆற்றலை வழங்கக்கூடிய ஒரு சக்தியை உடல் இழந்து விடுகிறது. இதைத்தான் நம்ம சக்கரை நோயின்னு சொல்றோம். உண்ணுகின்ற உணவிலிருந்து எடுக்கக்கூடிய ஆற்றல் முழுமையாக உடலுக்குள் சென்று உடலுடைய அணுக்களுக்கு தேவையான ஆற்றலாக மாற்றப்பட்டு அணுக்களுக்கு தேவையான நேரத்தில் கொடுக்கப்படுகின்ற நிகழ்வை உறுதி செய்கின்ற ஒரு அமிலம்தான் இன்றைக்கு இன்சுலின் சொல்லக்கூடியது. ஸோ இன்சுலின் சுரப்பு, இன்சுலின் அதிகமாக சுரப்பு, இன்சுலின் குறைவாக சுரப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் இன்றைக்கு நமக்கு நோயை உருவாக்குகிறது. இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மற்றும் ஒரு சிரமத்தையும் இன்றைக்கு உடல் சந்திக்கும் போது இன்றைக்கு டைப் 2 சம்பந்தப்பட்ட சர்க்கரை நோயாளிகள் மிக அதிகமாக மாறிவிடுவதை பார்க்கிறோம். அப்பாவுக்கு சர்க்கரை இருக்கு, அம்மாவுக்கு இருக்கு, குழந்தைகளுக்கு பெரியவர்களுக்குன்னு பாகுபாடு இல்லாமல் இன்றைக்கு நிறைய பேரை பாதிக்கக்கூடிய ஒரு நோயாக சர்க்கரை நோய் வருவதற்கு முக்கியமான காரணம் கணையத்துடைய செயல்பாடையும் கணையத்துடைய ஆரோக்கியத்தையும் கணையத்திலிருந்து சுரக்கக்கூடிய அமிலங்களுடைய சுரப்பையும், ஏன் அந்த அமிலங்கள் உடலால் முழுமையாக கிரகித்து கொள்ள முடியாத நிலை ஏற்படுகின்ற நிலையையும் இன்றைக்கு நாம் வைத்து கொண்டிருப்பது தான். இந்த நிலையை மாற்ற என்ன வகையான உணவுகளை சாப்பிட வேண்டும் அப்படின்னு பார்த்தோம்னா, கணைய ஆரோக்கியத்திற்கு மிக முக்கியமான முதல் உணவு எதுனா சாமை தான். பொதுவாக இந்த சாமை அரிசியை பற்றி தனியாகவே நான் ஒரு நிகழ்ச்சியில் பேசியிருக்கேன். இதில் இருக்கக்கூடிய நார்ச்சத்துக்களும் குறிப்பாக தண்ணீரில் கரையக்கூடிய நார்ச்சத்துக்கள் எவ்வாறு இரத்தத்திலிருந்து தேவையற்ற சர்க்கரையை ஒரு பிசின் போல செயல்பட்டு ஒட்டி உடலிலிருந்து முழுமையாக கிரகித்து இரத்தத்தில் இருக்கக்கூடிய தேவையற்ற சர்க்கரையை குறைக்க உதவுகிறது அப்படிங்கிறதை பற்றி விவரமாக நம்ம சொல்லியிருக்கோம். சாமை அரிசி அப்படிங்கிறது இன்றைக்கு ஆரோக்கியத்தை, குறிப்பாக கணைய ஆரோக்கியத்தை மீட்டெடுக்கவும், இன்றைக்கு அமிலங்களுடைய சுரப்பு விகிதங்களை மாற்றவும், அமிலங்களை சீராக உடலுக்குள் சேர்த்து உடலை ஆரோக்கியப்படுத்தவும் உதவி செய்கின்ற மிக முக்கியமான ஒரு உணவுன்னு சொல்லலாம். அதனால தான் சர்க்கரை நோயாளிகளும் உடல் எடை குறைக்க வேண்டும்ங்கிற முயற்சியில் இருப்பவர்களும் பெரும்பாலும் பரிந்துரைக்கக்கூடிய, பயன்படுத்தக்கூடிய, நல்ல பயன் அளிக்கக்கூடிய உணவாக இருப்பது எதுன்னு பார்த்தீங்கன்னா சாமை அரிசி தான். சாமை அரிசி கணைய ஆரோக்கியத்திற்கான முதல் உணவுன்னு சொல்லலாம். இரண்டாவது வரகு. இன்றைக்கு வரகு, திணை சார்ந்த உணவுகளை பெரும்பாலும் விருப்பத்தின் அடிப்படையில் அல்ல, ஆரோக்கியத்துடைய அடிப்படையில் பயன்படுத்தக்கூடிய ஒரு வழக்கம் நம் சமூகத்தில் பெருகி வருவதை பார்க்கிறோம். பெரும்பாலும் சர்க்கரை நோயாளியோ உடல் எடை குறைக்க வேண்டும்ங்கிற முயற்சியில் இருக்கக்கூடிய நோயாளியோ நம்மை பார்க்க வரும்போது அவர்கள் சொல்லக்கூடிய அவர்களுடைய தற்போது இருக்கக்கூடிய உணவு பழக்கங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சார் நான் வெள்ளை அரிசி சாப்பிடுவது கிடையாது, நான் மைதா உணவுகள் சாப்பிடுவது கிடையாது அப்படின்னு சொல்லுவது போலவே, சார் பெரும்பாலும் என்னுடைய உணவுல திணை மற்றும் வரகு சார்ந்த உணவுகளை வாரத்தில் 2 அல்லது 3 முறையாவது சாப்பிடுகிறேன் அப்படின்னு சொல்லுவதை பார்க்கிறோம். கணைய ஆரோக்கியத்திற்கு எவ்வாறு சாமை அரிசி ஒரு மிகச்சிறந்த உணவோ அதே போல கணைய ஆரோக்கியத்திற்கு வரகும் திணையும் ஒரு மிகச்சிறந்த உணவுன்னு சொல்லுவோம். குதிரைவாலி அரிசியுடைய பயன்களை பற்றி நிறைய நம்ம பார்த்திருக்கோம். குதிரைவாலியை பொறுத்தவரையிலும் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த மட்டுமல்ல, சர்க்கரை நோயை குறைக்க மட்டுமல்ல, இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய கணையத்திலிருந்து சுரக்கக்கூடிய அமிலங்களுடைய அளவு உடலுக்கு தேவையான அளவு இருந்தாலும் கூட உடலால் கிரகிக்க முடியாத சிரமங்களை மாற்றக்கூடிய மிகப்பெரிய ஒரு அருமருந்தாக குதிரைவாலி இருக்கிறத பார்க்கணும். யாரெல்லாம் குதிரைவாலியிலிருந்து தயார் செய்யக்கூடிய உணவுகளை சாப்பிடுகிறார்களோ, குறைந்தது காலை உணவாக சிற்றுண்டியாக குதிரைவாலியில் செய்யப்பட்ட தோசை, இட்லி சார்ந்த உணவுகளை சாப்பிடுகிறார்களோ, சர்க்கரை நோயை பற்றியோ அல்லது கணைய புற்றுநோயை பற்றியோ அல்லது கணையத்தில் ஏற்படுகின்ற தொற்று நோய்களை பற்றியோ அல்லது கணையத்தில் ஏற்படுகின்ற கற்கள் சார்ந்த சிரமங்களை பற்றியோ அதிகம் கவலைப்பட தேவையில்லை.
ஏற்கனவே இந்த நோய்கள் வந்திருந்தாலும் கூட குதிரை வாலி அரிசியை நாம் உணவாக சாப்பிடும்போது நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுவதை மிகப்பெரிய அளவில் நாம் பார்க்க முடியும். அடிக்கடி ஏற்படுகின்ற செரிமானமின்மை, அடிக்கடி ஏற்படுகின்ற உமட்டல் மற்றும் வாந்தி, அடிக்கடி ஏற்படுகின்ற உடலில் இருக்கக்கூடிய பலவீனத்தால் ஏற்படுகின்ற கடுமையான வயிற்று வலி, மருத்துவமனை சென்று அங்கேயே அட்மிட் செய்யப்பட்டு 3 நாட்கள் 4 நாட்கள் இரத்தத்தில் நேரடி மருந்துகளை கொடுத்து குறைக்கக்கூடிய அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய அந்த கணையத்தில் ஏற்படுகின்ற ஒவ்வாமை, தொற்று, பேங்க்ரியாடைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய நோய்கள் வரை இன்றைக்கு மாற்றக்கூடிய சக்தி குதிரைவாலி அரிசிக்கு இருக்கிறத பார்க்கணும். இது குதிரைவாலி அரிசி கணைய நோய்களுக்கு மிகப்பெரிய மருந்தான் கேட்டால் கிடையாது. ஆனால் உணவாக இதை சாப்பிடும்போது கணைய ஆரோக்கியம் படிப்படியாக மேம்படுவதை நம்ம பார்க்கிறோம். எவ்வாறு குதிரைவாலி ஒரு மிகச்சிறந்த உணவோ அதே போல கேழ்வரகு ஒரு மிகச்சிறந்த உணவுன்னு சொல்லலாம். பொதுவாக கணைய ஆரோக்கியம் நம்முடைய தென்னிந்தியாவில் எந்தெந்த மாநிலங்களில் மிக கூடுதலாக இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது கர்நாடக மாநிலங்களில் கணைய ஆரோக்கியம் நன்றாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். கணைய நோய்களுடைய தீவிரம் குறைவாக இருக்கிறத பார்க்கிறோம். எங்கெல்லாம் இந்த கேழ்வரகு ராகி சார்ந்த உணவுகள் பிரதமமான உணவாக முக்கியமான உணவாக இருக்கிறதோ அங்கெல்லாம் கணைய ஆரோக்கியம் சீராக இருக்கிறதையும், சர்க்கரை நோயுடைய பாதிப்புகள் குறைவாக இருக்கிறதையும், கணையத்தில் ஏற்படுகின்ற அமிலச்சுரப்பு குறைபாடு மிகைப்பாடால் ஏற்படுகின்ற நோய்கள் குறைவாக இருக்கிறதையும், கணையத்தில் ஏற்படுகின்ற தொற்று சார்ந்த சிரமங்கள் குறைவாக இருக்கிறதையும் நம்ம பார்க்க முடியும். அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு மாற்றத்தை உருவாக்கி கணையத்தில் இருக்கக்கூடிய அமிலச்சுரப்பை சரி செய்யக்கூடிய, கணைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய உணவுகளில் கேழ்வரகு மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறத பார்க்கிறோம். நிறைய குடிப்பழக்கம் இருப்பவர்கள், நீண்ட கால குடிப்பழக்கம், கட்டுப்பாடு இல்லாத குடிப்பழக்கத்தால் அவதிப்படும் போது கணையமும் ஈரலும் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டு ஈரல் நோயினால் அவதிப்பட்டு கொண்டிருப்பவர்கள், கணைய நோயினால் அவதிப்பட்டு கொண்டிருப்பவர்கள் கூட இந்த கேழ்வரகை உணவாக சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை வைத்துக் கொள்ளும் போது அவர்களுடைய ஆரோக்கியம் மேம்படுவதை பார்க்கலாம். நான் நிறைய பேர் என்னிடத்தில் வரும்போது பார்த்தீங்கன்னா நீண்ட கால குடிப்பழக்கத்தின் காரணமாக கிரானிக் பிராங்க்ரியாடைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு நோய், மலம் கழிக்கும் போது மலம் போகாது, வெறும் சளி எண்ணெய் கலந்த மலமாக போவதை பார்க்க முடியும். அதே போல மலம் கழிக்கும் போது வலியும் வேதனையும் ஆசைப்பட்டு ஒரே ஒரு பஜ்ஜியோ அல்லது ஒரு போண்டாவோ அல்லது ஒரு சிறு அளவு அசைவம் சார்ந்த கொழுப்பு சார்ந்த உணவோ சாப்பிட்டாலே போதும், 3 நாட்கள் 7 நாட்கள் கடுமையான வயிறை பிசைந்து பிசைந்து ஏற்படக்கூடிய வலியோடு அவதிப்பட்டு கொண்டிருப்பவர்கள் கூட உணவில் கேழ்வரகை சேர்க்கச் சொல்லி அந்த கேழ்வரகை உணவாக சாப்பிட்ட பிறகு இந்த வலிகளுடைய தீவிரமும் குடிப்பழக்கத்தால் ஏற்படுகின்ற மாற்றமும் படிப்படியாக மாறிக்கொண்டே இருக்கிறது அப்படின்னு சொல்றதை நம்ம கேட்டிருக்கோம். அந்த அளவுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை நம்முடைய உணவில் கேழ்வரகை சேர்க்கும்போது கணைய ஆரோக்கியத்தில் ஏற்படுவதை நம்ம பார்க்கலாம். சிகப்பு அரிசி, சிகப்பரிசியுடைய பயன்களை பற்றி நமக்கு நல்லா தெரியும். பொதுவாக சிகப்பு அரிசி குழந்தைகள், பெண் குழந்தைகள் வயதுக்கு வரும்போது அவர்களுடைய உடலில் தேவையான அளவு ஹார்மோன்கள் சுரப்பு ஏற்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவும் உடலுக்கு தேவையான பலமும் உடலுக்கு தேவையான அளவு ஆற்றலையும் கொடுப்பதற்கு மிகப்பெரிய அளவில் கலாச்சார ரீதியாகவே கொடுக்கக்கூடிய முக்கியமான உணவுகளில் சிகப்பு அரிசி இருக்கிறத பார்க்கணும். எப்பெல்லாம் திருமணம் நடக்குதோ, சடங்குகள் நடக்குதோ, அதில் உபயோகப்படுத்தக்கூடிய மிக முக்கியமான ஒரு உணவாக இந்த சிகப்பரிசி இருக்கிறத பார்க்குறோம். அதே போல இந்த சிகப்பு அரிசியை உணவாக நாம் சாப்பிடும்போது கணைய ஆரோக்கியம் மேம்படுவதை பார்க்கலாம். ஒரு குடும்பத்தில் ஒரு தாய் தந்தை அல்லது ஒரு தாத்தா பாட்டி யாருக்காவது சர்க்கரை நோய் நீண்ட காலமாக சிரமப்படுத்தி கொண்டு இருக்குன்னா அவர்கள் சாப்பிடுகின்ற மதிய உணவு வெள்ளை அரிசி சார்ந்த உணவாக இல்லாமல் சிகப்பு அரிசி சார்ந்த உணவாக மாற்ற முடியுமான்னு பாருங்க. இந்த சிகப்பு அரிசி சார்ந்த உணவாக நாம் மாற்றும் போது அவங்களுடைய ஆரோக்கியம் படிப்படியாக மேம்படுவது மட்டுமல்ல, உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற ஒவ்வாமை சார்ந்த காரணிகளும் மாற்றமடைந்து விடுவதை நாம் பார்க்க முடியும். கோதுமையை பொறுத்தவரையிலும் இன்றைக்கு நம்ம எல்லாருக்கும் தெரியும், அரிசிக்கும் கோதுமைக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. சர்க்கரை நோயோ கணைய நோயோ எதாக இருந்தாலுமே அரிசி சாப்பிட்டால் ஆகிற மாதிரி தானே கோதுமைக்கும் கிளைசீமிக் இண்டெக்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க அப்படின்னு நிறைய பேர் குழம்பி போவதை பார்க்கிறோம். ஆனால் அரிசிக்கும் கோதுமைக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு மாற்றம் என்னன்னா, கோதுமையை சாப்பிடும்போது இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் குறைகிறது அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்ட உண்மை. இப்போ டைப் 2 டயபெட்டிஸ் அப்படின்னு வரும்போது அந்த இடத்துல இன்சுலின் சுரக்கக்கூடிய அளவு சீராகத்தான் இருக்கிறது. ஆனால் உடல் இன்சுலினை உறிஞ்சு கொள்ளக்கூடிய அளவு எப்படி இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. அப்போ உடல் இன்சுலினை உறிஞ்சு கொள்ளக்கூடிய அளவுக்கு இரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றி உடலுடைய மரபணு மாற்றம் சார்ந்த சிரமங்களால் ஏற்படக்கூடிய டைப் 2 சார்ந்த சர்க்கரை நோய்க்கு கோதுமை ஒரு மிகச்சிறந்த உணவுங்கிறது நிரூபிக்கப்பட்ட ஒரு உண்மை. அதை நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கணும். அப்போ அரிசியை காட்டிலும் கோதுமை ஏன் நல்லது அப்படின்னா, கணையத்துடைய ஆரோக்கியத்திற்கு அரிசியை காட்டிலும் இப்போ இருக்கக்கூடிய மரபணு மாற்றம் செய்யப்பட்ட அரிசிகளை காட்டிலும் கோதுமை ஒரு மிகச்சிறந்த உணவுன்னு சொல்லலாம். அவுல் பொதுவாக நாட்டு அரிசியை அழுத்தி பதப்படுத்தி எடுக்கக்கூடிய அவலும் பாசிப்பயிறு.
இன்றைக்கு கணைய ஆரோக்கியம் நன்றாக இருக்க வேண்டும், சர்க்கரை நோய் வரக்கூடாது அல்லது வந்திருக்கக்கூடிய சர்க்கரை நோயை கட்டுப்பாட்டில் நாம் வைத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு வரும்போது மிகப்பெரிய அளவில் நமக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு அருமருந்து எதுனா பாசிப்பயிறு தான். பாசிப்பயிரை உணவாக நாம் சாப்பிட ஆரம்பிக்கும் போது மிகப்பெரிய அளவில் நம்முடைய ஆரோக்கியம் மேம்பட்டு விடுவதை பார்க்க முடியும். பொதுவாக உணவே மருந்து அப்படிங்கிற ஒரு கொள்கை நாம் அனைவருமே அடிப்படையாக புரிந்து பின்பற்ற வேண்டிய ஒரு கொள்கை. உணவில் கொண்டு வரக்கூடிய மாற்றங்களும் உணவு ஆரோக்கியத்திற்கு எவ்வாறு உதவி செய்கிறது அப்படிங்கிற சிறு சிறு விஷயங்களில் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய கவனங்களும் நம்முடைய ஆற்றலையும் ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் மீட்டெடுத்து கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இன்றைக்கு கணையத்தை பாதுகாக்க என்ன உணவுகள் சாப்பிடணும் அப்படிங்கிறத பார்த்தோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில கணையத்தை பாதுகாக்க என்ன பழங்கள் சாப்பிட வேண்டும் அப்படிங்கிறத நாம் பார்ப்போம். மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellness guruji. நன்றி, வணக்கம்.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Doctor Shree Varma's.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Dr.SHREEVARMA's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். Dr.SHREEVARMA's, ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் wellness guruji அவர்களை ஜூன் மாதம் முதல் வாரம் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 8 மணி முதல் இரவு 7 மணி வரை கோடம்பாக்கத்திலும், ஜூன் மாதம் 2ஆம் தேதி திங்கட்கிழமை பிற்பகல் 12 மணி முதல் இரவு 8 மணி வரை கோடம்பாக்கத்திலும், ஜூன் மாதம் 4ஆம் தேதி புதன்கிழமை பிற்பகல் 12 மணி முதல் இரவு 8 மணி வரை கோடம்பாக்கத்திலும், ஜூன் மாதம் 5ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை வேலூரிலும், ஜூன் மாதம் 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 3 மணி வரை திருவண்ணாமலையிலும், ஜூன் மாதம் 7ஆம் தேதி சனிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 5 மணி வரை பெங்களூர் உல்சூரில் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசியும் பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 9994244111, 9500946634, 9500946635.
ஆச்சாரியா டாக்டர் Shree Varma அவர்களிடமும் wellness guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற Doctor Hemala Tiruvallur, Doctor Anish Fathima Ambattur, Doctor Sonali Kodambakkam, Dr.Jayarooba Manapakkam, Doctor Megala Velachery, Doctor Jayakanthan Pondicherry, Doctor Rizwana Tiruvannamalai, Doctor Saraswathi Salem, Doctor Mary Khalsa Trichy, Doctor Abinasha Thanjavur, Doctor Jebastin Nagercoil, Doctor Abinasha Mobisha Madurai, Doctor Priyadarshini Hosur, Doctor Shruti Bangalore, Doctor Navaneeth Hyderabad, Doctor Siddhanath Mumbai. பட்ட படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
முதுகுவலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் Shree Varma's PCR maharaja தைலம் அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும். இப்பொழுது ஆன்லைனிலும் வாங்கலாம். For more details login to www.srivarma.online. Call 999-4211666.
Doctor Shree Varma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.